வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்குது. கீழே ஓப்பன் ஆச்சு, திரும்பி நெகட்டிவ்லேயே ரொம்ப நேரம் ட்ரேட் ஆயிருந்தது. இப்போ 20 பாயிண்ட் பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி வந்து 60 பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் மேலேயும் கீழேயும் இருக்கும். ஏன்னா நேற்று S&P 500 நாஸ்டாக்கும் கரெக்ட் ஆச்சு. நாஸ்டாக் கரெக்டாகிறது நம்மளுக்கு என்ன காட்டுறதுன்னா, பேசிக்லி டெக்லேருந்து வெளில ரொட்டேட் ஆகுது ஸ்டாக்ஸுங்கிறது நம்மளுக்கு தெரியுது. நம்மளுக்கு கோல்டோட விலை 15 ரூபா குறைஞ்சிருக்கு, 6865. பட் அது இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. பட் ஆல்மோஸ்ட் 6900 கிட்ட ட்ரேட் ஆகிட்டுருக்கு. $2600 பர் அவுன்ஸுக்கு மேலே தான் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகுது. டெஃபினட்டாக ஒரு ரேட் கட் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். 2 ரேட் கட் வந்ததுன்னா டப்புன்னு ஒரு $200 மேலே கோல்டு ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது மாதிரி இப்போ வந்து நீங்கள் வாங்கலாமான்னு கேட்குறதுக்கு கோல்டை டெஃபினட்டாக நீங்கள் இப்போ வாங்கலாம். அடுத்த பல விஷயங்கள் பேசலாம். இன்னைக்கு முதல் செய்தி வந்து டாடா அண்ட் சன்ஸ் பற்றி. டாடா அண்ட் சன்ஸுக்கு இந்த வருஷத்தை 36,500 கோடி டிவிடெண்டை மட்டும் சம்பாதிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு திரும்பி நான் சுற்றி காட்ட வேண்டியது, அவங்கள்ட்ட பல கம்பெனிஸ் இருக்குது, அதுவும் டோட்டலாக ப்ராஃபிட் பண்ணிகிட்டு இருக்குது. இது லிஸ்டட் கம்பெனிஸ்லேருந்து அவங்களுக்கு வந்த டிவிடெண்ட்டு 36,500 கோடி. அப்போனா உங்களுக்கு ஒரு ரஃப் ஐடியா கிடைக்கும் எவ்வளோ பவர் அவங்கள்ட்ட இருக்குன்னு. சுமார் 50,000 கோடி கேஷ்லேயே அவரால் ஜென்ரேட் பண்ண முடியும் வருஷத்துக்கு. So this is huge money. That is அரை ட்ரில்லியன் ருபி மந்த்லி அவரால் காசாக ஜென்ரேட் பண்ண முடியும். இது இன்னும் க்ரோ தான் ஆகும். ஏன்னா Tata Motors is out of trouble. வெறும் பெரிய இன்டெட்டட் கம்பெனின்னா பெரிய லெவலில் டாடா ஸ்டீல் மட்டும்தான். அதுலேயும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. கலிங்கா நகரில் பெரிய ப்ராஜெக்ட் சைட் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் நான் சொல்கிறது, இவங்க போவா கன்ஸ்ட்ரக்டர் பாம்பு மாதிரி மெதுவாக க்ரோ பண்ணுவாங்க. பல வருஷத்துக்கு கிளாஸில் போகும் கம்பெனி மெதுவாக காம்படிஷனை என்சர்க்கிள் பண்ணி க்ரஷ் பண்ணுவாங்க. எப்படியும் ரெண்டாவது இடத்துக்கு போயிடுவாங்க. இப்போ வந்து அவங்க இப்போ எலக்ட்ரானிக்ஸ்லேயும் ஏர்லைன்லேயும் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் டாடா சன்ஸோட பொசிஷன். நம்பர் 2 பொசிஷனில் இருக்கிறது அசீம் பிரேம்ஜி, 9,000 சில்லற கோடி அவருக்கு டிவிடெண்டாக வந்திருக்கு. மூணாவது இருக்கிறது தி சிவ்நாடார் ஃபேமிலி, அவங்களுக்கு 8600 கோடி ரூபா டிவிடெண்ட் வந்திருக்கு. முகேஷ் அம்பானிக்கு 3322 கோடி தான் டிவிடெண்ட். நீங்கள் நல்லா கிளியராக புரிஞ்சுக்கங்க எங்கே பவர் பெக்கிங் இருக்குன்னு உங்களுக்கு புரியத்துக்காக காட்டுறேன். எங்கே 3322 கோடி ரூபா ப்ராஃபிட்டை வெளில எடுக்க முடியறது இவரால். அவர் தாத்தாவால் 36,500 கோடி ப்ராஃபிட், 10 டைம் பிக்கர். சாதாரண விஷயம் இல்லை. அவருக்கும் அடுத்த ஆளுக்கும் நியர்லி 25% தான். 9,000 கோடியை நாலால் மடிக்கினா தான் உங்களுக்கு 36,000 கோடி. இவர் 100 மார்க்குன்னா அடுத்த ஆள் 25 மார்க். இதனால தான் சொல்கிறேன், இந்த பணக்கார லிஸ்ட்டு அதெல்லாம் வச்சு நம்பி ஏமாந்துடாதீங்க. ஆனால் இதில் என்ன பியூட்டினா, அவர் சம்பாதிக்கிறதுல 67% அவர் சேரிட்டி கொடுத்துட்றாரு. நம்மளுக்கெல்லாம் மனசே வராது, எனக்கு நிச்சயமாக மனசு வராது. 67% சேரிட்டி கொடுத்துட்றாரு. ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் தனியாக உட்காந்துட்ருக்காரு 89 வயசில். ஸோ இதுதான் பிஸ்னஸோட பவர். இதை தான் நான் உங்கள்கிட்ட திரும்பி திரும்பி சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸோ லாஸ்ட் 5 வருஷத்தில் 1.42 ட்ரில்லியன் மட்டும் டிவிடெண்ட் அண்ட் பைபேக்கில் வாங்கியிருக்கிறாரு. இது வெறும் டிவிடெண்ட் தான், பைபேக் சேர்த்திங்கன்னா இன்னும் எகிரிடும். ஸோ இதுதான் பவர் ஆஃப் அ பிராண்ட். இதனால தான் அவங்களால லெஃப்ட் அண்ட் ரைட் இன்வெஸ்ட் பண்ண முடியுது. இது வெறும் லிஸ்டட் என்டிட்டிஸ் மட்டும் நான் சொல்கிறது. Unlisted entities Tata Capital, insurance, Airbus, Boeing, நம்மளுக்கு தெரிஞ்சதே ஒரு 6-7 இருக்குது. அதனால இதை வந்து இவங்களை சேலஞ்ச் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்களே ஒரு மினி ஸ்டேட் கவர்மெண்ட் மாதிரி. ஸோ இதை நம்ம கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணதில் நம்மளுக்கு பல வருஷங்களில் லாபம் வந்திருக்கு. என்னால் ஒரு டாடா கம்பெனி போண்டி ஆகிடும்னு மட்டும் நம்பவே நம்பாதீங்க. 40,000 கோடி வெறும் டிவிடெண்ட்டே எடுக்க முடியும்னா அந்த ஆளால் என்ன பண்ண முடியும்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கணும். சென்செக்ஸுங்கிறது இந்தியாவோட டாப் 30 கம்பெனிஸ். டாப் 30 கம்பெனிஸில் 5 கம்பெனி இந்த மனுஷந்து. லேட்டஸ்ட்டாக ட்ரெண்ட் உள்ளே வரப்போகுது, பஜாஜ் ஃபின்சர்வ் வெளில போக போகுது. பஜாஜ் குரூப்பில் இப்போ பஜாஜ் ஃபைனான்ஸ் மட்டும்தான் இந்த குரூப்பில் இருக்கும். அதனால இதுதான் கேமோட ப்ளே. டாடா சன்ஸோட போர்ட் மீட்டிங் நடந்தது. தாத்தா போர்ட் மீட்டிங் கூட போகல, ஜென்ரல் பாடி மீட்டிங் கூட போகல. இந்த ஏஜிஎம்மில் மிஸ்திரி ஃபேமிலியோட ரெப்ரசன்டேட்டிவ் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எப்படியாவது பப்ளிக் இஷ்யூ போடுங்க, ஏன்னா இது மாதிரி ஒரு நல்ல சான்ஸை விடக்கூடாது, நீங்கள் டாடா சன்ஸோட IPO போடுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க? டாடா சன்ஸில் IPO போட்டாங்கன்னா அவங்களோட ட்ரூ வேல்யூ டிஸ்கவர் ஆகும். லிஸ்டட் ஸ்டாக்கில் மட்டும் அவங்களோட 18% ஷேருங்கிறது 3 லட்சம் கோடிக்கு வேல்யூ வருது. தயவு செஞ்சு இதை லிஸ்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் வெல்த் கிரியேட் ஆகுங்கிறாரு. இந்த வெல்த் கிரியேஷன் எல்லாம் ஓடி இந்த கம்பெனி ரத்தன் டாட்டா உயிரோட வரைக்கும் இது லிஸ்டே ஆகாது. அதனால் எப்படியாவது வந்து $2 பில்லியன் கடன் வாங்கிறதுக்கு 18.37% பிளேஜ் பண்ணியிருக்காங்க. இந்த 18.37 அன்லிஸ்டட் கம்பெனி இல்லாமல் வெறும் லிஸ்டட் கம்பெனிக்கே 3 லட்சம் கோடி வர்த்து.
3 லட்சம் கோடிக்கு இவங்க வெறும் 16,000 கோடி தான் வாங்கியிருக்காங்க. நாளைக்கு ஏதாவது இந்த 16,000 கோடி சேலில் வந்ததுன்னா டப்புன்னு தாத்தா உள்ளே புந்து வாங்கிடுவார். இதுதான் ஃபஸ்ட்டு செய்தி. அதனால் மிஸ்திரி ஃபேமிலி இதை எப்படியாவது நீங்கள் பப்ளிக் இஷ்யூ கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நிச்சயமாக பப்ளிக் இஷ்யூ வராது. செப்டம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து ராணிப்பேட்டில் டாடா JLR பிளான்ட்டை ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போடுறாரு. ஸோ ராணிப்பேட்டில் JLR cars ரெடியாக போகுது. இதோட கொஞ்சம் டாட்டாவை நீங்கள் நிறுத்திப்போம். அடுத்தது டிவிஎஸ் வந்து அப்பாச்சின்னு ஒரு வண்டி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரேசர் பைக்காக இருக்கும். அதனால் இது டிவிஎஸ் ரேசிங்கோட அச்சீவ்மெண்ட்ஸு ஏஷியன் ரோட் ரேசிங் சாம்பியன்ஷிப்பில் ஜெயிச்சதுனால இந்த 310 டெலிவரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து ஒரு 5 end motor cycle. இந்த மோட்டார் சைக்கிள் 4 ரைடிங் மாடல்ஸ் வருங்கிறாங்க. 2.25 லட்ச ரூபா ஒரு பைக்கு. நேற்று உங்கள்கிட்ட நான் ஹோண்டாவை பற்றி பேசினேன். டிவிஎஸோட வேல்யூவேஷனும் ஹோண்டாவோட வேல்யூவேஷனும் பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க. அதே மாதிரி இந்தியா விட்டு 2 கம்பெனி வெளில போச்சு, ரெண்டும் திரும்பி வந்துட்டாங்க. ஒன்று ஹார்லி டேவிட்சன் இந்தியா விட்டு எக்ஸிட் பண்ணாங்க. அப்புறம் ஹீரோ மோட்டார்ஸோட டைஅப் பண்ணி உள்ளே வராங்க. அதே மாதிரி சீஃப் மினிஸ்டர் ஃபோர்டு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, ஃபோர்டும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸ் ஃபேக்ட்ரியை திறந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து எலக்ட்ரிக் கார்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு ஹப்பாக மாறும். இது தமிழ்நாடுக்கு ஒரு பெரிய வெற்றி. இது வந்து முன்னூறு நியூஸ் வந்து ஆம்ஃபி பற்றி வந்திருக்கு. மியூச்சுவல் ஃபண்டை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பல வாட்டி இந்த ஆக்டிவ் ஃபண்ட்ஸு நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போடுறதை பற்றி நான் பல தடவை பேசியிருக்கிறேன். Association of mutual fund industries என்ன சொல்கிறாங்கன்னா, 17 மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் 2%க்கு மேலே கமிஷன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சொல்கிறான் இந்த டேட்டாவே தப்புன்னு. நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் அசோசியேஷனே சொல்லுது நீ கமிஷன் ஜாஸ்தி வாங்கிட்டேன்னு, நீங்கள் சொல்கிறீங்க ஜாஸ்தி வாங்கலைன்னு. ஆக மொத்தம் இந்த மியூச்சுவல் ஃபண்டில், இந்த ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டை தப்பாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்ளம் உங்களுக்கு தான். மார்க்கெட் கவுந்ததுன்னா பெரும் அடி உங்களுக்கு. ரிலையன்ஸ் ரீட்டைல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க நிறைய பிராண்ட்ஸ் வச்சுருக்காங்க. அந்த பிராண்ட்ஸ் எல்லாம் டீமர்ஜ் பண்ணி ரிலையன்ஸ் கன்சியூமர் அப்படிங்கிற ஒரு பிராண்டுக்கு மாற்ற போகிறாங்க. இது வந்து FMCG brands, clothing brand already RCPL தான் இருக்குது. இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ரிலையன்ஸ் ரீட்டைலை ஃபஸ்ட்டு ஒரு கம்மி விலையில் ஷேர்ஸை பைபேக் பண்ணாங்க. இப்போ லிஸ்டிங் 1 or 2 இயர்ஸில் பண்ண போகிறாங்க. லிஸ்ட்டு பண்ணுறதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணி டெவலப் பண்ண FMCG பிராண்ட்ஸை தனியாக பிரிக்கிறாங்க. இதுதான் ரிலையன்ஸுக்கும் டாட்டாக்கும் வித்தியாசம். இந்த டாட்டா ஒன்ஸ் லிஸ்ட் பண்ணிட்டான்னா அவனுக்கு என்ன கிடைக்குதோ பப்ளிக்குக்கு அதுதான் கிடைக்கும். இங்கே அப்படி கிடையாது. எனக்கு தனி, உனக்கு தனி, எனக்கு 2 பிஸ்கெட் உனக்கு ஒரு பிஸ்கெட்டு தான் கதை. அதனால தான் இது பக்கமே நம்ம போகிறதில்ல. ICICI bank என்ன சொல்கிறாங்க, அதாவது ஆன்லைனில் நிறைய ஃப்ராட் நடக்குது, கேர்ஃபுல்லாக இருங்க, தேவையில்லாமல் உங்கள் டீட்டெயில்ஸை வந்து கொடுக்காதீங்க, இமெயில் அண்ட் மெசேஜு.
நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் அத்தாரிட்டிஸு, நான் பேங்க்கு அப்படின்னு கேட்டு வாங்குறாங்க. எந்த டேக்ஸ் அத்தாரிட்டியும் உங்களை இமெயிலில் கேட்க முடியாது. நோட்டீஸ் அனுப்பிச்சு உங்கள் ஆடிட்டர் மூலமாக தான் கேட்க முடியும். இப்போ என்னென்னா, அதானி வந்து அதானி வில்மரில் இருக்கிற ஸ்டேக்கை விற்க போகிறாரு. ஏன்னா அவருக்கு காசு தேவைப்படுது. வில்மரும் கொஞ்சம் ஸ்டாக்கை விற்பாங்கன்னு பேசுகிறாங்க. ஸோ இது அதானி வில்மர் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் நடக்க போகுது. ஏன்னா மார்க்கெட்டில் ரேட்டு ரொம்ப ஹையாக இருக்குது, நம்ம கொஞ்சம் காசை பேக்கெட்டில் போட்டுக்கலாம்னு அவங்களுக்கு தோணுது. இன்டெலோட ஃபவுண்டரி நியூஸில் அட்லாஸ்ட் ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டு, ஷேர் விலை ஏறி இருக்குது. அமேசானுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சிப்பை இன்டெல் பண்ணுறதுக்கு கான்ட்ராக்ட் வாங்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு 8% ஏறி இருக்குது. பேட் கெல்சிங்கர் இதை அனௌன்ஸ் பண்ணார், டீல் வித் அமேசான். இது வந்து ஒரு மல்டி பில்லியன் டாலர் அக்ரிமெண்ட்டாக இருக்கும். ரொம்ப நாள் பேட் நியூஸுக்கு அப்புறம் போனால் போகுதுன்னு இன்டெலுக்கு ஒரு குட் நியூஸ். ஒழுங்கான ஃபவுண்டர்ஸு, ஒழுங்காக சயின்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களை கம்பெனி நடத்த விடாமல் பீன் கவுண்டர்ஸ், அதாவது ஃபைனான்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸை நீங்கள் கம்பெனி நடத்த விட்டால் என்ன ஆகுங்கிறதுக்கு இன்டெல் ஒரு எக்ஸாம்பிள். மைக்ரோசாஃப்டில் ஒரு பெரிய நியூஸு, $60 பில்லியன் ஷேர்ஸ் பைபேக் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் 10% டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான நியூஸு. இன்டெல் என்ன சொல்கிறாங்க, $3 பில்லியன் வந்து அவங்களுக்கு US chips and science act மூலமாக வந்திருக்கு. இதனால் ஜெர்மனி பிளான்ட்டை மட்டும் டிலே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஜெர்மனியில் இருக்கிற பிளான்ட்டை டிலே பண்ணுறாங்க. யூஎஸில் டைரெக்டாக சப்சிடி கிடைக்கிறதுனால யூஎஸில் ஃபவுண்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி செய்தி இவ்வளோ தான். இன்றைக்கி கோல்டை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஃபார்மா ஸ்டாக்ஸும் ப்ரெஷரில் இருக்குது, கன்சிடர் பண்ணலாம். டாடா மோட்டார்ஸ் ரொம்ப நல்ல லெவலில் இருக்குது. 70 ரூபாய்க்கு வாங்கிட்டோமே அப்படின்னு நினச்சி இதை கோல் விட்டுறாதீங்க. இந்த கம்பெனி ரெண்டு பிரியும், ஒரு ஷேர் ரெண்டு ஷேராக கிடைக்கும். பல பேர் கேட்குறீங்க டிவிஆர் லிஸ்ட்டாகலன்னு. ஸ்டாக் எடுத்துகிட்டு ஓடி போக மாட்டாங்க, டைம் ஆகும். இன்னொரு 1 வீக்குள்ளே டெஃபினட்டாக லிஸ்ட் ஆகிடும். இதுதான் இன்றைக்கி இருக்கிற செய்தி. இன்றைக்கி உங்களுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இதை டெஃபினட்டாக யூஸ் பண்ணுங்கள். கோல்டு வாங்குறவங்களுக்கு இது லாஸ்ட் டைமு. இன்னொரு அடுத்த 6 மாதத்தில் கோல்டு தீயாக ஏறிடும். வாங்கணும்னு நினச்சிங்க வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் Instagramமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.